வணக்கம். ஸ்ரீ அன்னைகாளி அறக்கட்டளை மூலிமா இந்த பதிவு வந்து வெளியிடுறோம். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா லிங்க கட்டு, லிங்க பாஷாணம் உருகி கட்டக்கூடிய ஒரு எளிமையான ஒரு முறை. தேவைப்படுறவங்க செய்து பார்த்துக்குங்க. இது அனுபவபூர்வமான ஒரு முறை. லிங்கம் சுத்தி செய்த லிங்கம் வந்து பார்த்திங்கன்னா 35 கிராம் கருவங்க வெட்டை. நீங்கள் எப்படி வேணால் வெட்டு பண்ணிக்கிங்க, உங்களுக்கு தெரிஞ்ச முறையில். வெட்டையை தனியாக எடுத்துக்கங்க. 100 கிராம் கருவங்க வெட்டை, பொரித்த வெங்காரம் 50 கிராம் பவுட்ரு. இது வந்து பார்த்திங்கன்னா பயசார் விட்டு அரைச்சி, அதாச்சும் கருவங்க வெட்டியும் பொரிச்ச வெங்காரம் ரெண்டுத்தையும் வந்து பயசார் விட்டு அரைச்சி சுத்தி செய்த லிங்கத்துக்கு நல்லா கவசம் பண்ணிவிடுங்க. வெயிலில் காய வச்சு பிறகு பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக, அதாச்சும் கார்க் பால் போல் இறுகி கட்டிடும். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே சுண்ணாம்பு சீலை ஏஐ பண்ணிவிடுங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் 2 கிலோ உப்பு எடுத்துக்கங்க, வீட்டு உப்பு. ஒரு பானையில் வந்து 1 கிலோ கொட்டிட்டு நடுவில் இந்த நம்ம லிங்கத்துக்கு கவசம் பண்ணது நடுவில் வச்சுட்டு அதுக்கு மேலே மறுபடியும் 1 கிலோ உப்பு கொட்டி நம்ம ஓப்பனாகவே அதை சீலை பண்ணாமல் அடுப்பு மேலே வச்சு 3 மணி நேரம் எரிங்க. எரிஞ்சு அடங்கினதுக்கு அப்புறம் ஆறுனதுக்கப்புறம் அந்த லிங்கத்தை எடுத்துக்கங்க. மெதுவாக ஓப்பன் பண்ணி பாருங்கள், லிங்கம் வந்து கட்டியிருக்கும். இதையே வந்து அதாச்சும் இந்த முறையே மீண்டும் செய்யணும். இது மாதிரி 5 முறை செஞ்சு எடுத்திங்கன்னா லிங்கம் வந்து உருகி கட்டியிருக்கும். இதை நீங்கள் தனியாக மூசில் வச்சு உருகிங்கன்னா உருகி கொதிக்கும், உருகி கொதிக்கும். இதை நீங்கள் அச்சுலேயும் ஊற்றிக்கலாம். எப்படி வேணுமோ நீங்கள் இதை உருவமாகவும் உருகி எடுத்துக்கலாம். தேவைப்படுறவங்க இந்த முறையை வந்து செய்து பாருங்கள். இது தங்கத்தை உள்ளே இழுத்துக்கும். இந்த லிங்கம் தங்கத்தை வந்து உள்ளே வாங்கி அதை சாப்பிடக்கூடியதாக இருக்கும். மேற்கொண்டு இதை செந்தூரம், சுண்ணம், பற்பங்கள் செய்து மருந்தாகவும் மேற்கொண்டு பல வழிமுறைகளை இதை பயன்படுத்திக்கலாம். தேவைப்படுறவங்க செஞ்சு பாருங்கள். மிகவும் எளிமையான ஒரு முறை. இது கைபாகமாக செஞ்சு பாருங்கள். இது நம்ம பல முறை செஞ்சுருக்கோம். இது வெளிப்படையாக சொல்லியிருக்கோம். இன்னமும் வரும் பதிவுகள் எல்லாமே வெளிப்படையாக நீங்களே செய்கிற மாதிரி தான் வரும். சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் பல பேருக்கு இது போய் சென்றடையும். நன்றி, வணக்கம்.